இந்த மோசேயுடைய சம்பவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, மோசேட்ட அந்த முச்செடியில நின்று ஆண்டவர் பேசும்போது, என் மகன் மோசே, நீ 40 இத்தனை நாட்கள் நீ எகிப்திலே பார்வோனோடு நீ போராட வேண்டும். அங்கே உனக்கு நான் 10 அற்புதங்களை செய்வேன். 10வது அற்புதம் தலைச்சன் சங்காரத்தை நான் செய்வேன். அது செய்து முடித்த பிறகு அதுக்கப்புறம் அவர் உன்னை போக விடுவார். அப்போ இடையில செங்கடல் வரும். செங்கடல் வரும்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், உன் கோலை எடுத்து நீ நீட்டணும். அப்போ இரண்டா பிளந்துரும். அதுக்கப்புறம் நீ அதை கடந்து போக வேண்டும். கடந்து போன பிறகு மக்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த தூரம் கடந்து போகும்போது தண்ணி கேட்பாங்க. அப்போ அங்கே ஒரு கண்மலை நான் வச்சிருப்பேன், அங்கே நீ கோலால் அடிக்கணும். இதெல்லாத்தையும் மொத்தமாக விழா வாரியாக ஆண்டவர் முச்செடியில ஆண்டவர் மோசேக்கு சொன்னாரா? இல்லை. நன்றாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம நினைக்கிறோம் நம்ம வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். ஆனா ஆண்டவர் எல்லாத்தையும் எனக்கு சொல்லிடணும். ஆண்டவர் காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதும் ஒரு மனிதனுடைய முழு திட்டத்தையும் சொல்லுவதே கிடையாது. ஒரு மனிதனுடைய முழு பிளானை அவர் சொல்லவே மாட்டார். கொஞ்சம் சொல்லுவார், அதுக்கப்புறம் அதை செஞ்ச பிறகு அடுத்து சொல்லுவார். நீ பார்வன்ட்ட போன்னு சொல்றார். அடுத்து அதுக்கப்புறம் பார்வன்ட்ட நீ என்ன பேசணும்னு சொல்றார். அடுத்து பார்வோன் இருதயம் 10 அற்புதம் நடந்தும் கடினப்படும் கர்த்தருக்கு தெரியாதா? கர்த்தருக்கு தெரியும். எல்லாமே அவருக்கு பிளான் தெரியும். 40 வருஷம் அவங்க வனாந்தரத்தில் இருப்பாங்கன்னு தெரியும். மன்னாவினால் போஷிக்க போறதும் தெரியும். காடைகள் வரவழைக்கப்பட போறதும் தெரியும். ஒவ்வொரு திட்டங்களும் ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் அது எல்லாத்தையும் அவர் ஓபன் பண்றது இல்லை. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தேவன் சொல்லுவதற்கு கீழ்ப்படிந்து பழகுங்கள். தேவன் கிரகிக்க முடியாத காரியத்தை உங்கள் நடுவில் செய்வார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு கீழ்ப்படிந்து பழகுங்கள். இந்த வார கர்த்தர் என்ன சொல்றாரு, அதுக்கு நான் கீழ்ப்படுகிறேன். முச்செடியில் கர்த்தர் என்ன சொன்னார்? நீ பார்வோன்ட்ட போ, நீ புறப்பட்டு எகிப்துக்கு போ, அவ்வளவுதான் சொன்னார். அங்க போய் எதெல்லாம் செய்வேன், எதுவுமே சொல்லலை. ஒவ்வொரு வாரமும் ஆண்டவர் பலிபீடத்திலிருந்து கொடுக்கிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியுங்கள்.
ஆண்டவர் நம்முடைய திருச்சபையிலே ஒவ்வொரு வாரமும் கொடுக்கிற வார்த்தைக்கு அன்றைக்கே கீழ்ப்படியுங்கள், அன்றைக்கு அதை செயல்படுத்துங்கள், அதை செயல்படுத்தி பாருங்கள். எகிப்துக்கு போனா போயிட்டார். இல்ல ஆண்டவரே வேற அங்க போய் என்ன செய்ய போறீங்க? பார்வோன் என்கிட்ட என்ன சொல்லுவார்? அவர்கிட்ட நான் என்ன பேசணும்? அவங்களாம் என்னெல்லாம் நடக்கும்? மக்கள் முத ஏற்றுக்கிடுவாங்களா இல்லையா? எதுவுமே அவன் கேட்கல. கர்த்தர் சொல்லிட்டாரு, புறப்பட்டு போனான். கிதியோன்ட்ட உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு புறப்பட்டு போ, அவ்வளோதான். ஆபிரகாம்கிட்ட நீ போ இப்படின்னு சொல்லி பிளான் ஃபுல்லாக கொடுத்தாரா? நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு போ, அதை செய், அடுத்து நான் அடுத்து உனக்கு நான் சொல்லுவேன். நம்ம வாழ்க்கையில ஏன் கிரகித்து பார்க்க முடியாத அற்புதம் நடக்கலைன்னா கீழ்ப்படிதலில் தாமதம். நம்ம கீழ்ப்படிதலில் நம்ம தாமதம் பண்ணுகிறோம். தேவன் இன்றைக்கு சொல்றத நம்ம செய்யறதில்லை. ஆனா எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ஏதோ கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். இல்லை இல்லை, ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக தேவன் கொடுக்கிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து பழகுங்கள், கீழ்ப்படிந்து செயல்படுங்கள். உடனே கீழ்ப்படியுங்கள், நாளை என்று சொல்லாதிருங்கள், மறுநாள் கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லாதிருங்கள். ஸ்தோத்திரம். கீழ்ப்படிதல் தான் கிரகித்து பார்க்க முடியாத அற்புதத்திற்கான முதல் சாவி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய பலிபீடத்தில் கொடுக்கப்படுகிற ஆகாரம் தான் நமக்காக கொடுக்கப்படுகிற ஆகாரங்கள். மற்ற யூடியூப்லேயோ மற்ற செய்தி நீங்கள் கேட்கலாம், கேட்கறது தப்பு இல்லை. நல்ல பரிசுத்தவான்களுடைய செய்தி நீங்கள் கேளுங்க, அது உங்களுடைய நாலேஜுக்காக வச்சுக்கோங்க, வேத அறிவுக்காக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான ஆகாரமாய் உட்கொள்ள வேண்டிய ஒரு இடம் பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற தேவ வார்த்தை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். என்னென்ன கண்டிஷன் நமக்கு வருகிறது, என்னென்ன கட்டளைகள் நமக்கு வருகிறது, எது எதை இன்றைக்கு செய்ய சொல்லுகிறார் ஆண்டவர், எது எதெல்லாம் கர்த்தர் செய்ய சொல்றார். பாடல் வேளையிலே ஒரு வார்த்தை வருகிறதா, ஆராதனை வேளையில் ஒரு வார்த்தை வருகிறதா? கீழ்ப்படிந்து பழகுங்கள். கடந்த வாரத்தில் ஆராதனையில கர்த்தர் நடத்திய ஒரு விதம் ஒரு வித்தியாசமாக இருந்தது. முழங்காலிலே நின்று ஆண்டவர் ஆராதனைக்குள்ளே வழி நடத்தினார். அப்போ ஏதோ ஒரு காரியம் தெரிகிறது. தேவன் திருச்சபை பிள்ளைகள் எல்லாரும் முழங்கால்களை முடக்க வேண்டும், முழங்காலில் நின்று ஜெபிக்க வேண்டும், முழங்காலிலே ஆராதிக்க வேண்டும், முழங்காலில் என்னை தேட வேண்டும் என்ற ஒரு செய்தியை சபைக்கு சொன்னார்.
சபைக்கு சொன்னார். ஆராதனை வேளையில, செய்தி வேளையில மன்னிப்பினுடைய முக்கியத்துவத்தை குறித்து பேசினார். மன்னிப்பினுடைய விலக்கிரயங்கள் எவ்வளவு விலையேற பெற்றது என்று பேசினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, அப்ப ஏதோ ஒரு அட்மாஸ்பியர் மாறுகிறது. தேவன் ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறார். ஏதோ ஒரு காரியத்தில் அவர் கீழ்ப்படிய சொன்னார். உடனே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் செயல்பட்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இன்றை கீழ்ப்படிந்து பழகுங்கள். இன்றைக்கே கீழ்ப்படியுங்கள். உடனே கீழ்ப்படியுங்கள். முழங்கால் போட சொன்னா முழங்கால் போட்டுருங்க. கை தட்ட சொன்னா கை தட்டிருங்க. ஸ்தோத்திரம் பண்ண சொன்னா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அபிஷேகம் இறங்கட்டும். எல்லாரும் நிரப்ப போறோம். எல்லாரும் நிரம்பின உடனே ஐயோ அப்போ பிரச்சனை இறங்கி வந்துட்டு போல, இப்போ நம்ம கைகளை தட்டுவோம். இல்லை, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பலிபீடத்திலிருந்து வருகிற வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போதே பரலோகம் உங்களை அங்கீகரிக்க ஆரம்பிக்கிறது. அந்த அங்கீகாரத்தை கொடுத்து உங்கள் மேல் தம்முடைய பிரசன்னத்தை இறங்க பண்ண ஆரம்பிக்கிறது. அங்கே கீழ்ப்படிதல் தான் அற்புதத்தை கொண்டு வருகிறது. கீழ்ப்படிதல் மிக முக்கியமான ஒன்று. நாம் கீழ்ப்படிதலை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுகிறோம். கீழ்ப்படிதலை சாதாரணமாக, கீழ்ப்படிட்டாலும் கர்த்தர் ஒன்றும் நினைக்க மாட்டாரு, கீழ்ப்படிட்டாலும் அதெல்லாம் ஆண்டவர் கண்டுக்கிட மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறோம். கீழ்ப்படிதல் தான் முதல் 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 வாசல் நமக்கு திறக்கும். கீழ்ப்படிதல் என்பது ரொம்ப முக்கியமானது. அன்றைக்கு ஆதாமுடைய கீழ்ப்படியாமை தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு காரணங்கள். ஆண்டவர் சொல்றார், இன்றைக்கு கீழ்ப்படியுங்கள். மோசே உடனே, ஆண்டவரே இன்னும் ஒரு வருஷம் என்னுடைய ஆட்டு மந்தையை நான் மேய்த்து விட்டு அதுக்கப்புறம் நான் போறேன் அப்படின்னு சொல்ல, உடனே வீட்டுக்கு போய் தேவன் தனக்கு வெளிப்படுத்தின காரியங்களை குறித்து தன்னுடைய மாமனாரோடு அவர் ஆமென் காரியங்களை விளக்கி சொல்லி, நானும் என் பிள்ளைகளும் என் குடும்பமும் நாங்கள் எகிப்திற்கு புறப்பட வேண்டும், நாங்கள் உடனடியாக நாங்கள் இப்பொழுது புறப்பட்டு போக வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கே அவர் ஆயத்தப்படுகிறார். அதற்கான காரியங்களை ஒழுங்கு செய்கிறார். மோசேக்கு தெரியுமா என் மூலம்தான் செங்கடல் பிளக்க போகுது? அது மோசேக்கு தெரியுமா? இந்த கையில் இருக்கிற அந்த கோல் மூலமாகத்தான் நான் ஒரு கல்மலை அடிக்க போறேன், அங்கிருந்து தண்ணி வரப்போகுது, அவனுக்கு தெரியுமா? நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டேன். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது தீர்க்க தரிசனமாக என்னுடைய இருதயத்திலிருந்து ஒரு வார்த்தை தருகிறார். இந்த இடத்துல சில தேவ பிள்ளைகள் இருக்கிறீங்க, உங்களை கொண்டு ஆண்டவர் தேசத்திலே ஆமென் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இதுவரை செய்யப்படாத அற்புதங்களையும் அடையாளங்களையும் உங்கள் மூலமாய் தேசத்தில் செய்ய போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்க கூட அதை நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க.
நீங்க நினைக்காத ஒரு காரியம், நீங்கள் நினைவில் கொள்ளாத ஒரு காரியம். நீங்க நினைக்கலாம், பாஸ்டர் இதுதான் என்னுடைய லைஃப், இதுதான் என்னுடைய குடும்பம், இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதுதான் என்னுடைய அளவு, நானும் ஜெபித்திருக்கிறேன், போராடி இருக்கிறேன், இந்த அளவோடு தான் நான் ஆமே நான் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் யோசிக்கிறேன் என்று சொல்லி ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த திருச்சபையில் இருக்கிற சிலர் தேசத்தில் அடையாளமாய் இருப்பார்கள், நட்சத்திரங்களாய் எழும்புவார்கள். கர்த்தர் ஆமேன் ஆளுகிறவர்களையும் எழுப்புவார். ஆமேன் தேசத்து ஆளுகை செய்கிறவர்களை ஆமேன் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறவர்களையும் கர்த்தர் எழுப்புவார். ஒரு ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கே கீழ்ப்படிந்து பழகுங்கள், உடனடியாக கீழ்ப்படியுங்கள். அந்த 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 கேட்டு நீங்க முதல்ல ஓபன் பண்ணுங்க, அந்த சாவியை போடுங்க, அதுதான் முதல் வழி. பைபிள்ல நீங்க பைபிள்ல வாசிச்சீங்கன்னா யார் யாரை கொண்டு தேவன் பெரிய பெரிய காரியங்களை செஞ்சார் அப்படி அந்த வசனங்களை எல்லாம் அந்த தேவ மனிதர்கள் எலியா, எலிசா அவங்களெல்லாம் நீங்க எடுத்து வாசித்தீங்கன்னா, எலிசாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய கீழ்ப்படிதல் அவ்வளவு பயங்கரமானது. எலியா தீர்க்கதரிசி பார்த்தீங்கன்னா எலிசா மேல சால்வையை போடுறாரு. சால்வையை போட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறார். இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய அந்த உழுதுகிட்டு இருந்த அந்த மாடு, அதுக்கப்புறம் அந்த அந்த இயந்திரத்தை அப்படி அவர் என்ன செய்கிறாருன்னா அதை அடித்து அதுக்கப்புறம் விறகாக்கி அதை சாப்பிட்டு அடுத்த தன்னுடைய வீட்டுக்கிட்ட சொல்றாரு, நான் இனிமேல் இங்கே வரமாட்டேன், என்னை தேவன் ஊழியத்துக்கு அழைக்கிறார். அப்படி புறப்பட்டு போனார். தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விட்டு எலியாவுக்கு பின்னாடி புறப்பட்டு போன எலிசா, அவர் எலியாவிட கர்த்தர் 2 மடங்கு அவரை பயன்படுத்தினார். மரித்தவர்களை உயிரோடு எழுப்புற அற்புதங்கள் இன்னும் நிறைய எலிசாவை கர்த்தர் பயங்கரமாக கிரியை செஞ்சார், பெரிய பெரிய காரியங்களை செஞ்சார். அதுக்கு அஸ்திபாரம் என்ன தெரியுமா? கீழ்ப்படிதல். எலியா தீர்க்கதரிசி சால்வை போட்டு ஒரு காரியத்தை சொல்லிட்டு வர்றார். உன் மேலே போட்ட நோக்கத்தை நீ மறந்துடாதங்கிற மாதிரி ஒரு வேலை அதில் அந்த இடத்துல சொல்லிட்டு வர்றான். அவன் பின்பதாகவே ஓடி வந்தான். கீழ்ப்படிதல். நம்ம வாழ்க்கையில ஏன் கிரகித்து பார்க்க முடியாத காரியத்தை நம்ம பார்க்க முடியலன்னா கீழ்ப்படிதல் இருக்கிற தடுமாற்றங்கள், கீழ்ப்படிதல் இருக்கிற தடுமாற்றம். ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைத்தா தேவைகளை சந்திப்பாரா? என் மூலம் கர்த்தர் கிரியை செய்வாரா? இந்த காரியத்தை செய்ய ஆண்டவர் சொல்றாரு, இது செஞ்சா அது சக்சஸ் ஆகுமா? பல தடுமாற்றங்கள், பல யோசனைகள். முதல் படிகளிலே நாம் பல விதத்திலே நாம் தடுமாறி கொண்டிருக்கிறோம்.
வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களை உயர்த்துவார்னு சொல்லி தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஜெபம் பண்ணால் கர்த்தர் கேட்டுருவாரா? அந்த உபவாசத்தில் கர்த்தர் அங்கீகரிப்பாரா? அந்த உபவாச ஜெபத்தில் வர்றதில்ல கூட கீழ்ப்படிதலில் நமக்கு தடுமாற்றம். பர்சனல் ஃபாஸ்டிங் இருக்கிறீங்களா? இல்லை, இந்த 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 வாரத்திலேருந்து இருங்க, உடனே இருக்கணும், அந்த ஒரு மாதம் போகட்டுமே என்று சொல்லி ஒரு சிறிய உபவாசத்தை எடுக்கிற ஒரு காரியத்திலையும் நம்ம பல காரியத்தில் என்ன செய்கிறோம்? தடுமாறுகிறோம். பல காரியங்கள் நம்ம தடுமாறுறோம். பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை நம்ம திட்டமாக நம்ம அறிஞ்சு கொள்ளணும். கிரகித்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை செய்கிற ஆண்டவர் முதலாவது நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. லிஸ்ட் அவுட் எடுத்து பாருங்க, பைபிளில் லிஸ்ட் அவுட் எடுத்து பாருங்க. பெரிய பெரிய காரியங்களை கர்த்தர் செஞ்சவங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கீழ்ப்படிதல். ஆபிரகாம் சொன்ன உடனே தன் தேசம் தன் இனம் எல்லாத்தையும் விட்டுட்டு புறப்பட்டு போனான். கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல். இந்த சிறிய கீழ்ப்படிதல் தான், இந்த சின்ன சாவி தான் பெரிய வாசலை திறக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்க. அல்லேலூயா. நன்றாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுல கொஞ்சம் ஆழமா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, சில நேரங்கள்ல சில வாசல் திறக்கப்படும் போது வாசல் சின்னதா இருக்கும், வாசல் சிறியதா இருக்கும். நம்ம நினைப்போம், இந்த வாசலுக்குள்ள போய் இங்கே எவ்வளோ என்ன ஆசீர்வாதம் நமக்கு இருக்க போகுது, இது சின்ன ஒரு வாசல் தானே, இதுக்கு கீழ்ப்படிந்த இந்த சின்ன வாசல் தானே கர்த்தர் திறக்க போறாரு, இதுல என்ன ஆசீர்வாதம் இருக்க போகுது? நன்றாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பெரிய பெரிய பொக்கிஷ சாலைகள் எல்லாம் சிறிய கதவுகளால் உருவாக்கப்பட்டவைகள். பெரிய பெரிய பொக்கிஷ சாலைகளை நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால், ராஜாக்கள் பொக்கிஷங்களை வச்சிருப்பாங்க. அந்த பொக்கிஷ சாலைகள், அந்த அறைகள், அந்த பில்டிங்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய அந்த அந்த கேட், அதனுடைய டோர் ரொம்ப சின்ன அளவில் தான் இருக்கும். சின்ன அளவில் தான் இருக்கும். சில பொக்கிஷ சாலைக்குள்ள குனிஞ்சு போகிற மாதிரி தான் சிறிய அளவில் இருக்கும். நம்ம என்ன நினச்சிரோம், ஒரு காம்பவுண்ட் கேட்டு மாதிரி பெரிய கேட்டாக இருந்தால் தான் அந்த இடம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறோம். இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. சிறிய வாசல்கள் பெரிய நன்மைகளை நமக்கு வைத்திருக்கிறது. அப்படின்னு என்ன கர்த்தர் சொல்ல வர்றாருன்னா, கீழ்ப்படிதல், சாதாரண ஒரு கீழ்ப்படிதல் கூட பெரிய அற்புதத்திற்கான ஒரு வாய்க்காலாய் இருக்கலாம், இருக்கலாம். இந்த உபவாச ஜெபம் தானே, இந்த இரவு ஜெபம் தானே, இந்த முழங்கால் என்ன ஜெபிக்கிறதான, இதுல என்ன நடந்துற போகுது, இந்த கீழ்ப்படிதல நமக்கு நம்ம வாழ்க்கையில என்ன நடந்துற போகுது? இது பிசாசு நமக்குள்ள விதைக்கிற விதைகள். இந்த சின்ன காரியம் தானே, இதுல என்ன பெரிய மாற்றம் நமக்கு வந்துட போகுது அப்படின்னு நினைச்சு நம்ம அநேக மேன்மைகளை இழந்து கொண்டே வருகிறோம். உடனே கீழ்ப்படியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வந்துடுச்சுன்னா அன்றைக்கே கீழ்ப்படியுங்கள், அந்த நிமிஷத்திலே கீழ்ப்படியுங்கள். இதோ அடியேன் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உங்களை கொண்டு கர்த்தர் தேசத்தில் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் வெளிப்படுவார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு காரியத்தை மட்டும் தியானித்து நாம் ஜெபிப்போம். யோசுவா 10ஆம் அதிகாரம் 12, 13, 14ஆம் வசனம், 12ஆம் வசனத்திலிருந்து யோசுவா 10, 12, 13, 14 ஒருவர் எடுத்து வாசிக்க கேட்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்க யோசுவா வைத்து கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை செய்கிறார். என்ன செய்கிறார் அப்படின்னா, சூரியன் பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது என்று 13ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சூரியன் அஸ்தமிக்க தீவிரியாமல், அதாவது மறைந்து போவதற்கு தீவிரிக்காமல், ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றது. இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்டு அந்த நாளை கோத்து அதற்கு முன்னும் இல்லை அதற்கு பின்னும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஜோசுவாவை கொண்டு ஆண்டவர் கிரகித்து பார்க்க முடியாத ஒரு காரியங்களை செய்கிறார். சூரியனை நடுவான்ல, சூரியன் நடுவானத்தில் இருக்கிறது. ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் அது நடுவானத்தில் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு சூரியனை ஒரு மனுஷனால நடுவானத்தில் நிறுத்த முடியுமா? அது ஒரு மனிதனால் அது சாத்தியமாகிற காரியமா? அது ஒரு மனிதனால் செய்ய முடிகிற காரியமா? நானும் அந்த சூரியனை நிறுத்தியிருக்கேன்னு சொல்லி யாராவது போய் நிறுத்த முடியுமா? அப்படிப்பட்ட யோசுவாவுக்கு முன்னாடியும் கிடையாது, பின்னாடியும் கிடையாது. இந்த யோசுவாவை கொண்டு கர்த்தர் கிரகித்து பார்க்க முடியாத ஒரு பெரிய காரியங்களை செய்கிறார். அதுக்கு முன்னும் கிடையாது, அவனுக்கு பின்னும் கிடையாது. அவ்வளவு பெரிய காரியம். வேதம் சொல்லுகிறது, சந்திரனும் நின்றது. அங்கே பாருங்கள், 12ஆம் வசனத்தில் பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். அப்படி அது தரித்து நின்றது. இந்த ஜோசுவாவுடைய சொல்லை கேட்டு, இந்த யோசுவாவுடைய சொல்லை கேட்டு சூரியனும் சந்திரனும் அப்படியே நிற்கிறது. இது யாரால் முடியும்? இது எந்த மனிதனால் முடியும் சூரியனை நிறுத்தி வைக்க?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த சூரியன் இந்த ஜோசுவாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நிற்கிறது. அந்த சந்திரன் இந்த ஜோசுவாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நிற்கிறது. இயற்கை இவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அப்படி நிற்கிறது. அதற்கான காரணம் என்ன? இந்த ஜோசுவாவுக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுக்கு அவ்வளவு பெரிய காரணங்கள் என்ன? இந்த ஜோசுவாவுடைய வார்த்தையை அந்த இயற்கை அப்படியே கனப்படுத்தினதற்கு அவ்வளவு பெரிய சத்தியங்கள் அங்கு என்ன மறைந்திருக்கிறது? இந்த ஜோசுவாட்ட கர்த்தர் அப்படி என்னத்தை கண்டார்? இந்த ஜோசுவாவுடைய லைஃப் ஆண்டவருக்கு ஏன் இவ்வளவு பிடித்தமாய் இருந்தது? அவன் வார்த்தை அவ்வளவு கனப்படுத்தி இயற்கையை அவன் கையில கொடுத்தாரே, அதற்கான காரணங்கள் என்ன? ஜோசுவாவை குறித்து நீங்கள் வேதத்தில் வாசித்தால் பல காரணங்களை நீங்கள் எடுக்க முடியும். பல காரணங்களை எடுக்க முடியும். ஒன்றை மட்டும் நான் உங்களுக்கு அதில் சொல்லுகிறேன். ஜோசுவாவுடைய ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, அவன் எப்பொழுதும் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருப்பான். ஆசாரிப்பு கூடாரம் ஒன்றே என்னுடைய தஞ்சம் என்று அவன் இருந்தவன். மோசே மலைக்கு மேலே போயிட்டார்னா மலையின் அடிவாரத்தில் அவன் உதவிக்காரனாக மலையின் அடிவாரத்திலே அவன் இருப்பான். ஆசாரிப்பு கூடாரத்தில் மோசே உள்ள இருந்தார்னா ஆசாரிப்பு கூடாரத்தில் வெளியே காத்து கொண்டே இருப்பான். இதை தேவன் கவனிக்க ஆரம்பித்தார். அவன் மோசேக்கு உதவி செய்யவில்லை, அவன் தேவனுக்கு பணிவிடை செய்தான். நன்றாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆண்டவருக்காக செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் கிரியைகளின் புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். எல்லாம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு நிமிஷமும் கிரியைகளின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் எல்லாத்தையும் கணக்கில் வச்சார். ஒரு குறிப்பிட்ட நாள் வந்தது. இந்த ஜோசுவானுடைய வார்த்தை இயற்கையை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு தேவன் கனப்படுத்தினார். இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த அதிகாரத்தில் நீங்க வாசிக்கும் போது 5 ராஜாக்கள், 5 தேசத்தின் ராஜாக்கள் இந்த யோசுவாவுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வருகிறார்கள். அவங்கள ஜெயம் எடுக்கிறதற்கு ஆண்டவர் இந்த ஜோசுவாவுக்கு கர்த்தர் உறுதியாய் நிற்கிறார். நன்றாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும்.
இந்த யோசுவா தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த யுத்தத்தை அவன் செய்யவில்லை. ஸ்தோத்திரம். 6ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, அப்பொழுது கிபியோனின் மனுஷர் கில்காலில் இருக்கிற பாளையத்திற்கு யோசுவாவிடத்தில் ஆள் அனுப்பி, உமது அடியாரை கைவிடாம் இடத்தில் வந்து எங்களுக்கு துணை செய்யும். அங்கே ஒரு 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 தேசத்தின் ஒரு பட்டணத்தின் மக்களை 5 ராஜாக்களிடமிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு துடிப்பு அவருக்குள் இருந்தது. இதில் நீங்கள் ஜோசுவாட்ட நிறைய விஷயத்தை நீங்கள் லேர்ன் பண்ணலாம். நீங்கள் இது நான் உங்களுக்கு தியானத்துக்காக நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த ஜோசுவாட்ட இவ்வளவு கர்த்தர் கனத்தை கொடுத்ததுக்கான காரணம் என்ன? மற்றவர்களுக்காக தன் ஜீவனை பணைய வைத்து போராடின ஜோசுவா தன் சொந்த இஸ்ரவேல் தேசத்திற்காக அவன் இயற்கையோடு அவன் பேசவில்லை. தன்னுடைய சொந்த காரியத்திற்காக அவன் தேவன்கிட்ட மன்றாடவில்லை. மற்ற ஒரு தேசத்தின் குடிமக்களுக்காக அவன் போராடினான். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அப்படி ஆழங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். என்றைக்கு ஒரு தேவ பிள்ளை தேசத்திற்காக, பட்டணத்திற்காக, கிராமத்திற்காக போராடுகிறார்களோ அவர்களுக்கு இயற்கையும் அடிபணிகிற அளவுக்கு அவர்களை கர்த்தர் நிச்சயம் கனப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. என் குடும்பம், என் பிள்ளை, என் கணவர், என் மனைவி, என் உறவு, இவர்களுக்காக மட்டும்தான் நான் வாழுவேன், இவர்களுக்காக மட்டும்தான் நான் ஜீவிப்பேன், இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்ற ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கிறவர்களுக்காக தேவன் எந்த ஒரு கிரியைகளையும் பெரிதாக செய்ய முடியாது. கிரியை செய்வார், பெரிதாக செய்ய முடியாது. என் குடும்பம் அல்ல, என் ஜனம் முக்கியம், என் தேசம் முக்கியம், என் பட்டணம் முக்கியம். ஜனங்கள் அழிகிறார்களே. எந்த ஒரு தேவ பிள்ளை ஒரு நியூஸ் சேனலை பார்க்கும்போது, ஒரு மரண செய்தியை கேட்கும் பொழுது, அதை பார்த்தவனு தன்னுடைய வீட்டில் நடந்ததை போல் அதை உணர்ந்து கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்தில் கதறுகிறார்களோ அவர்கள்தான் ஜோசுவா. அவர்கள்தான் ஜோசுவா என்று அழைக்கப்படுகிறார்கள். அவங்க பேர் தான் ஜோசுவா. அந்த ஜோசுவாவுடைய சொல்லை கேட்டுதான் சூரியன் நடுவானில் நின்றது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. என்றைக்கு நாம் தேசத்திற்காக ஜெபிக்கிறோமோ, என்றைக்கு தேசத்திற்காக உபவாசம் பண்ணுகிறோமோ, என்றைக்கு பட்டணத்தின் அழிவுக்காக அழிந்து போகிற மக்களுக்காக நம்முடைய முழங்கால்களை முடக்குகிறோமோ, என்றைக்கு போராட்டம் உள்ள தன் குடும்பத்தை தாண்டி இன்னொரு குடும்பத்திற்காக தேவ சமூகத்தில் ராம் முழுவதும் அவருடைய பாதத்தில் விழுந்து கிடக்கிறோமோ, அன்றைக்கு ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் கிரகித்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை செய்யும்படியான இரண்டாவது படிநிலைக்கு நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆமாண்டவரே, அந்த சிந்தையை நீர் எனக்கு தருவீராக, அந்த கிருபை எனக்கு தருவீராக, அந்த எண்ணத்தை எனக்கு தருவீராக. என் குறுகிய வட்டத்திலிருந்து நான் விடுதலை பெறுவேனாக இயேசுவின் நாமத்தில். ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்றைக்கு என் குடும்பம் அல்ல என் ஜனம் என்று எஸ்தர் வந்தால், நான் ஏன் நான் பாதுகாப்பாக இருந்தால் போதும் அப்படி அவர் சொல்லலை. என் ஜனம் அழிகிறாங்க, இன்னும் சில நாட்களில் யூதர்கள் மரணத்தை அடைவார்கள். அதற்காக 3 நாள் புசியாமலும் குடியாமலும் நான் உபவாசம் பண்ணி நானும் என் தாதிமாரும் ஜெபம் பண்றோம். நான் ஒரு ராணியாக மாற வேண்டும், அதற்காக நான் 3 நாள் உபவாசம் இருக்கிறேன் எஸ்தர் இருந்தாளா? அந்த ஒரு வருட காலங்களிலே அந்த கன்னி மாடத்தில் இருந்தபோது ராஜா என்னை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தன்னுடைய உயர்வுக்காக இருந்தாளா? இந்த ராஜாவுக்கு நான் ராணி பட்டத்துக்கு வர வேண்டும், அதற்காக நான் ஒரு வார உபவாசம் இருக்கேன்னு சொல்லி தனக்காக இருந்தாளா? இல்லாவிட்டால் இப்படி சொல்லுகிறேன், என்னுடைய சித்தப்பா இருக்கிறாரே மொர்தெகாய், இந்த மொர்தெகாய் இவரை ராஜா உயர்த்தி வைக்கணும், அதனால நான் 3 நாள் உபவாசம் இருக்கேன்னு இருந்தாரா? எஸ்தர் யாருக்காக உபவாசம் இருந்தால்? தன் பிள்ளைக்காகவா? தன்னுடைய சொந்தக்காரராக இருக்கிற மொர்தெகாவுக்காகவா? என் ஜனம், என் ஜனம் அழிகிறது, என் பட்டணம் அழிகிறது. அந்த எஸ்தரை கொண்டு தேவன் கிரகித்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை செய்யத்தக்கதாய் சட்டங்களை தலைகீழாய் மாற பண்ணினார். காரியம் மாறுதலாய் அமைந்தது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த நாள்ல இருந்து நான் தேசத்திற்காக நான் ஜெபிக்க போறேன், பட்டணத்திற்காக நான் ஜெபிக்க போறேன். பிசாசு உங்க மேல தலையெழுத்தை எழுதி வைத்திருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த செய்திகளை கேட்கும் பொழுது அர்ப்பணிக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கான தீர்க்க தரிசன வார்த்தை எல்லாத்துக்குமானதல்ல. இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே, ஆமாண்டவரை, இந்த நாளிலிருந்து நான் தேசத்திற்காக ஜெபிப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற, இருதயத்தில் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுக்கான ஒரு உன்னதமான ஒரு தேவ வார்த்தை கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் மேல் இருக்கிற தலையெழுத்தை அழித்து அழித்து புதிய நாமத்தை, புதிய தீர்க்க தரிசனம் உங்க மேல இவர் கோபக்காரர், இவங்க எரிச்சல்காரங்க, இவரெல்லாம் ஆகவே மாட்டார், இந்த குடும்பம் ஆகாதுன்னு சொல்லி ஒரு எழுத்தை எழுதி வைத்திருக்கிறது சமுதாயம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் மேல யார் எந்த எழுத்தை எழுதினாலும் இன்றைக்கு கர்த்தருடைய கரம் அந்த தலையெழுத்தை அழித்து காரியத்தை மாறுதலாய் அமையப்படுகிறது. இது ஒரு சிலருக்கான தேவ வார்த்தை. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க மட்டும் நல்ல கைகளை தட்டி ஆவில நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் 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 புதிதாக்கப்படுகிறதற்காய் கைகளை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யாரும் அறியாத புதிய நாமத்தை கர்த்தர் உன் தலையில் எழுதுவாராக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கோபக்காரன் எழுதின இடத்துல, புறக்கணிக்கப்பட்டவன் எழுதுற இடத்துல, இவர்கள் ஒன்றுக்கும் ஆக மாட்டார்கள் என்று எழுதுற இடத்துல, நீங்க இல்லைன்னா ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற போகிறார். விசுவாசிக்கிறவங்க சிலராது இருப்பீங்க நினைக்கிறேன். சிலருக்கான வார்த்தை இது நிச்சயம். ஆமேன். ஒதுக்க போய் அந்த மனிதர்கள் ஒதுக்கினார்களோ அவர்கள் உங்களை தேடி வருகிற அளவுக்கு என் தேவன் கிரியை செய்ய போகிறார். என் தேவனுடைய வார்த்தை அதை செய்யத்தான் போகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. என் தேவன் அதை செய்ய போகிறார். எல்லாரும்.